இன்றைக்கி தெய்வீக சிந்தனையோடு ஓம் என்ற சொல்லை வைத்துக்கொண்டு வாழ்க்கையை எப்படி உயர்த்தி கொள்வது, எல்லா வகையான எண்ணங்களையும் உங்களுடைய ஆசைகளையும் எப்படி மேலோன்றி வெற்றி கொள்வது, அதான் முக்கியமான ஒரு விஷயம். வெற்றி பெறுவது தான் ஒரு மனிதனுடைய மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். ஓம் ஓம். அப்போ எண்ணம் இங்கே இருக்கும்போது அந்த ஈம் போட்டு மனக்கண்ணால் அந்த இடத்த பாருங்கள். அங்கே ஒரு அல்ட்ரா வயலட் செம்மையாக ஃபார்ம் ஆகி உங்களுக்குள்ளே எல்லா எனர்ஜியும் கொடுக்கும். இது ஒரு முறை. அடுத்த ஓம்ங்கிறது தான் காதை அடைச்சிக்கிற ஒரு விஷயம். இந்த ஆள்காட்டி விரலில் அந்த காதை அடைச்சிக்கிறீங்க. இப்படி செஞ்சு பாருங்கள். உடலில் ஒரு அப்படி பேப்பரில் டஸ்ட் இருக்குன்னா அப்படி தட்டி விட்டு அப்படி பறக்கும் பார்த்தீங்களா? அதேமாதிரி உடலில் உங்களுடைய தீய சக்திகள் பறந்து போயிடும், உங்களுக்கு தீய எண்ணங்கள் பறந்து போயிடும், தீய வியாதிகள் பறந்து போகும், டென்ஷன் பறந்து போகும், ரிலாக்ஸேஷன் எல்லாம் அழகாக வந்து அப்படியே வந்து உட்காந்துருக்கும். அதாவது ஒரு பேஸ்கெட்டில் குப்பையெல்லாம் தூக்கி போட்டுட்டு ரோஜாவை உள்ளே போட்டால் எப்படி இருக்கும், ரோஜா மனம் அப்படி இருக்கும் உங்களோட தேகம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மிகவும் முக்கியமானது. ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை, பிரணவம் அப்படின்றால் மகாசக்தி. இன்றைக்கி தெய்வீக சிந்தனையோடு ஓம் என்ற சொல்லை வைத்துக்கொண்டு வாழ்க்கையை எப்படி உயர்த்தி கொள்வது, எல்லா வகையான எண்ணங்களையும் உங்களுடைய ஆசைகளையும் எப்படி மேலோன்றி வெற்றி கொள்வது, அதான் முக்கியமான ஒரு விஷயம். வெற்றி பெறுவது தான் ஒரு மனிதனுடைய மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். நீ எதை நினைக்கிறீங்களோ அதில் வெற்றி பெறணும், அதுதான் காரிய சித்தி. இந்த காரிய சித்தி எப்போல்லாம் ஒருத்தவங்களுக்கு தடையாக இருக்கோ, நம்ம ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வரக்கூடிய அந்த டைமும் உங்களுக்கு வேஸ்ட் ஆஃப் டைம் தான். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், நேரெக்டாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சுற்றி 10 கிலோமீட்டர் சுற்றி வந்துச்சுன்னா அந்த வரக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்போ சுத்த விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த உங்களுக்கான அந்த வெற்றி இன்னொருத்தவங்களுக்கு போய் சேரும். அப்போது எவ்வளோ பெரிய தடை. நம்ம ஓடி ஒடியாந்து மூச்சரைக்க வந்து பார்க்கும்போது நம்மளுக்கான இடம் நமக்கு இல்லைன்னா எவ்வளோ பெரிய வருத்தம். ஸோ அப்போது ரொம்ப சிம்பிளான ஒரு மந்திரம் ஓம் என்ற பிரணவ மந்திரம். இந்த ஓம்ங்கிறது வேறு எங்கேயுமே கிடையாது, நம்மளோட தலைக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் அழகாக இப்படி சுற்றி இப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கெங்கெல்லாம் உயிர் புள்ளிகள் இருக்கிறது அப்படி சுற்றி பார்த்தீங்கன்னா அதான் நம்ம வீட்டில் கோலம் போடும்பொழுது ஒரு அழகான ஒரு கோலம் வருது பார்த்தீங்களா? இது அதிசக்தியான கோலம் என்னென்னா அந்த ஓம் என்ற கோலம். அந்த ஓம் என்ற கோலம் மிகப்பெரிய ஒரு சத்தத்தை கொடுக்கும். டங், இந்த கோயில் மணி ஓசை அடிக்கிறாங்கல்ல, அந்த இசையோடு ஒளியலையோடு சேரும்பொழுது அங்கே மகாசக்தி. அப்போ மகாசக்தி அங்கே சவுண்டு கேட்குது. உங்களில் இருக்கக்கூடிய மகாசக்தி எது? கடவுள்.
கடந்து உள் இருக்கும் சக்தி, கடனை கடந்து போகிறது, அந்த கடந்து உள் இருக்கும் சக்தி உங்கள் பிரெயின், அதான் மகாசக்தி. இந்த மகாசக்தி என்ற மகா கோயில் ஆலயம், ஆலயம் நம்ம உடம்புல உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய உயிர்கோடுகள் இருக்கக்கூடிய சக்திகள் 7 சக்கரங்களும் ஒன்று கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் தான் ஆலயம். எல்லா வகையான லயம், லயத்து போய் நின்னம் பாரு, பா ஒரு விஷயத்தை கேட்டேன், நான் லயந்து நின்று விட்டேன், லயிச்சு போயிட்டேன், நான் நிலைச்சு போயிட்டேன், திகச்சு போயிட்டேன்னு சொல்கிறோம்ல, அந்த ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கறது தான் ஓம் என்ற பிரணவம். அது எங்கே இருக்கணும்? நம்ம உச்சரிக்கக்கூடிய உள்நாக்கு உள்ளே தொங்குது பார்த்தீங்களா, ஒரு பெல்லு டங் டங் தெரியாது, அந்த இசை வந்து நம்ம மூளைக்கு மட்டும்தான் கேட்கும். அதோட ரிதத்தை கொடுக்கக்கூடியது இந்த ஓம். அப்போ ஓம் எவ்வளோ கண்ணை மூடிட்டு மனசை இங்கே வச்சுட்டு அந்த ஓம் சொல்லி பாருங்கள், வேறு லெவல். அப்போது ரெண்டு டைப் ஆஃப் அந்த ஓம் சொல்லலாம். இந்த ஓம் ஒன்று ஐம்பூதங்களை மடக்கக்கூடிய விஷயம். இந்த பொட்டு இருக்கு இல்லையா, பொட்டுன்னு இந்த பொட்டை அப்படி வச்சுக்கோங்க, அழகாக உங்களுடைய எண்ணத்தை புருவ மத்தியில் வச்சுக்கோங்க. இது ஆழ்நிலையில் போய் கனெக்ட் ஆகிடும். ஆழ்நிலை தான், ஆழ்நிலையில் எதெல்லாம் நம்ம வந்து நினைக்கிறோமோ அதெல்லாம் நடந்துடும். ஸோ அப்போது இப்போ ஓம் சொல்லுங்கள். ஓம் ஓம். அப்போ எண்ணம் இங்கே இருக்கும்போது அந்த ஈம் போட்டு மனக்கண்ணால் அந்த இடத்த பாருங்கள். அங்கே ஒரு அல்ட்ரா வயலட் செம்மையாக ஃபார்ம் ஆகி உங்களுக்குள்ளே எல்லா எனர்ஜியும் கொடுக்கும். இது ஒரு முறை. அடுத்த ஓம்ங்கிறது தான் காதை அடைச்சிக்கிற ஒரு விஷயம். இந்த ஆள்காட்டி விரலில் அந்த காதை அடைச்சிக்கிறீங்க. ஓம். இன்னொரு முறை எல்லா சக்தி இந்த உச்சந்துளி, இதுதான் வந்து கடைசியாக நம்ம கேலக்சிக்கு போகணும். ஓம் எல்லாத்துலேயும் மூணு மூணு தடவை செஞ்சால் போதுமான விஷயம். இல்லாட்டினா 5 தடவை செய்யலாம், இல்லாட்டினா 9 தடவை செய்யலாம். ஸோ ஆக அதிகபட்சமாக நீங்கள் 9 கணக்கு வச்சுக்கோங்க. இப்படி செஞ்சு பாருங்கள். ஒன்று பொட்டு, இன்னொன்று காது இந்த மடல் இருக்கு இல்லையா, அந்த மடல் வச்சு அடைச்சிக்கிறது. அடுத்தது வந்து உங்களுடைய துரியம். இதை மட்டும் நீங்கள் காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு சும்மா ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் இல்லாட்டினா 9 நிமிஷம் செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து வாழ்க்கையிலே எல்லையற்ற சந்தோஷத்தையும் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதை மனசில் நினச்சிக்கிட்டு செய்ய ஆரம்பிங்க. அவ்வளோ விஷயமாக இது நடந்து முடியும். இப்போ வாழ்க்கையில் ஜெயிக்கிறது தான் ஒருத்தனுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு டார்கெட் அப்படின்னா, ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்தை செஞ்சு ஜெயிச்சுட்டு போயிடலாம்ல. நல்ல நண்பர்கள், நல்ல வசீகரமான ஒரு ஃபேஸ், நல்ல வசீகரமான ஒரு வார்த்தை. இந்த ஓம் சொல்ல சொல்ல இந்த சொல்வாக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது தானாக வந்துடும். சொல்வாக்கு தானாக வந்துச்சுன்னா செல்வாக்கு தானாக வந்துடும். செல்வாக்கு தானாக வந்துச்சுனாக்கா பொருள் வாக்கு தானாக வந்துடும். பொருள் வாக்குன்னா உங்களுக்கு என்னென்ன தேவை? பொருள், பொன், பொருள், பணம், மக்கள், செல்வம், ஆயுள், ஆரோக்கியம், இது எல்லாம் வந்து சேரக்கூடிய இந்த பிரணவம் தான் இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம். எவ்வளோ பெரிய விஷயம்! சாதாரண ஒத்த எழுத்து ஓம் அப்படி சாதாரண. சில பேர் ஓம் ஓம் அப்படி சொல்லலாம், அப்படி கிடையாது. ஓம் எப்படி முடிஞ்ச வரைக்கும் இப்படி செஞ்சு பாருங்கள். உடலில் ஒரு அப்படி பேப்பரில் டஸ்ட் இருக்குன்னா அப்படி தட்டி விட்டு அப்படி பறக்கும் பார்த்தீங்களா? அதேமாதிரி உடலில் உங்களுடைய தீய சக்திகள் பறந்து போயிடும், உங்களுக்கு தீய எண்ணங்கள் பறந்து போயிடும், தீய வியாதிகள் பறந்து போகும், டென்ஷன் பறந்து போகும், ரிலாக்ஸேஷன் எல்லாம் அழகாக வந்து அப்படியே வந்து உட்காந்துருக்கும். அதாவது ஒரு பேஸ்கெட்டில் குப்பையெல்லாம் தூக்கி போட்டுட்டு ரோஜாவை உள்ளே போட்டால் எப்படி இருக்கும்? ரோஜா மனம் அப்படி இருக்கும் உங்களோட தேகம். அதுதான் ஓம் என்ற பிரணவம் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. இதை வந்து ஓம் ஒரு குறிப்பிட்ட சந்தத்துக்கு மட்டும் கிடையாது, எல்லாத்துக்கும் பொருந்தும். இந்த ஒருத்த வார்த்தை, தமிழ் வார்த்தை, இது தமிழ் தமிழ், அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. அது ஓம்க்கு சொல்லவே தேவையில்லை. கடந்து உள்ளிருக்கும் சக்தி இந்த கடவுள், பூமி, இந்த உள்ளே இருக்கக்கூடிய பிரெயின் தான் இந்த கடவுள். The biggest doctor in the world, the most மிகப்பெரிய சயின்டிஸ்ட் இன் the world, மிகப்பெரிய பாதுகாவலன், மிகப்பெரிய ஆலயம், லயத்து நிற்கக்கூடிய சக்தி எல்லாம் இந்த மூளைக்குள்ளே இருக்குது. கரெக்டாக ட்ரிகர் பண்ணுறோம், ஷார்ட் அவுட் பண்ணுறோம், சக்தியை உள்ளே வைக்கிறோம், அதை நமக்கு நாமே ரொட்டேட் பண்ணுறோம், வாழ்க்கையில் ஜெயிக்கிறோம். இதுதான் இதோடைய சூப்பரான விஷயம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.